அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் என்ன பிளேலிஸ்ட்லேயும்னா தூய்மை. நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை தூய்மையான முறையில் வாழ்ந்து காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஓகேங்களா? இது வந்து ஐந்தாவது சட்ட விளக்கம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மலம் ஜலம் கழிக்க செல்பவர் தவிர்க்க வேண்டிய வெறுக்கப்பட்ட செயல்கள். அப்படின்னா ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போகும்போது என்னென்ன விஷயத்தை வந்து நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது, அதை தான் பார்க்க போகிறோம். காற்று வீசுகின்ற திசைக்கு எதிராக ஒரு தடுப்பு இல்லாமல் தேவையை நிறைவேற்றுவது வெறுக்கப்பட்டதாகும். ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து காற்று நல்லா அடிக்குது, அந்த திசையில் போய் உங்களுடைய தேவையை வந்து ரெஸ்ட் ரூமை நீங்கள் வந்து இது பண்ணால் ரெஸ்ட் ரூமாக அதோட இது என்னவாயிரும், அதோடைய இதுக்கேற்ற மாதிரி பல இடத்துல சிதற ஆரம்பிச்சிடும், அப்படி தானே? ஸோ இது வந்து ஒரு வெறுக்கப்பட்டதாகும். ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து காற்று எந்த சைடு வருதோ அதுக்கு நேராக உட்காராமல் வேறு திசையில் போய் உட்காரதான் நல்லது. இதனால் சிறுநீர் அவரது உடலில் பட்டு விடுவதற்கு வாய்ப்புள்ளது. இதுதான் இப்போ நான் வந்து சிறுநீர் இருக்கிறாங்கன்னா அந்த காற்று திசையை பார்த்து இருக்கிறதுனால அவங்களுடைய சிறுநீரே அவங்க மேலே என்ன ஆயிரும், உடலில் பட வாய்ப்பு இருக்குது. அதனால இது தவிர்த்து கொள்வது மிக அவசியமானது. மலம் ஜலம் கழித்து கொண்டிருக்கும் போது பேசுவது வெறுக்கப்பட்டதாகும். மலம் ஜலம் கழிக்கும் போது எப்பயுமே என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அமைதியாக தன்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு வந்துடணும். ஓகேங்களா? ஆதாரம்: ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்து கொண்டிருக்க ஒருவர் அவர்களை கடந்து சென்றார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறினார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பதில் கூறவில்லை. அப்போ இங்கே என்ன தெரியுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தேவைகளை வந்து செஞ்சு கொண்டிருக்குமா அவங்கள கடந்து ஒருத்தவங்க வந்து போயிருக்காங்க. போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, திரும்பியும் அவங்க வந்து அதை சொல்லலை, அமைதியாக இருந்துட்டாங்க. ஏன்? அவங்க வந்து மலம் ஜலம் கழிக்கும் போது பேசக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் தனக்கு கற்றுக் கொடுத்தது. அதனால். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தோம்னா முக்கால்வாசி பேர் என்ன செய்கிறீங்க, ஃபோன் அப்படியே தூக்கிக்கிட்டு உள்ளே போயிட்டு வந்துடுறீங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃபோன்லேயே பாத்ரூமில் என்ன பண்ணுறீங்க எது பண்ண அல்லாஹ் ஒருவன் அறிந்தவன். ஓகேங்களா? ஆனால் அது போகிறது மிக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி தான் போகுது. அல்லாஹ் வச்சு எல்லா மக்களையும் பாதுகாக்கட்டும். பொந்து, ஓட்டை போன்ற இடகுகளில் சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்பட்டதாகும். இந்த பொந்து, இந்த ஓட்டை இப்படிப்பட்ட இடங்களை வந்து சிறுநீர், ஏன்னா அங்கே வந்து பூச்சி வெட்டை எல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ரெஸ்ட் ரூம் இருக்கிறனால மேபி அது உங்களை வந்து தாக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அப்படிப்பட்ட இடத்துலலாம் இருக்கக்கூடாது. பொந்துகளில் சிறுநீர் கழிப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, பொந்துகளை வந்து சிறுநீர் கழிக்கிறதை தடை செஞ்சுருக்காங்க. யார்? நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த அறிவிப்பை தொடர்ந்து இமாம் அபு தாவூத் ரலியல்லாஹு அன்ஹு எழுதுகிறார்கள். என்னென்னு எழுதுறாங்கன்னா, கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பொந்துகளில் சிறுநீர் கழிப்பது ஏன் வெறுக்கப்படுகிறது என்று மாணவர்கள் கேட்டார்கள். கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து அவங்களுடைய மாணவர்கள் வந்து கேட்குறாங்க, இப்படி பொந்துகளில் வந்து சிறுநீர் கழிப்பது வந்து வெறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறீங்கன்னா அது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க அவருடைய மாணவர்கள். அவை ஜின்களிலும் வசிப்பிடம் என்று கூறப்படுகிறது. ஜின்கள் மனிதர்கள் போல் ஜின்கள் இருக்கும், ஆனால் நம்மளால் பார்க்க முடியாது. அவங்களுடைய வசிப்பிடம், ஐ மீன் அவங்களுடைய இடம் அப்படின்னு பார்த்தா, அவங்க தங்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா அந்த பொந்துகளில் தான். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் ரெஸ்ட் ரூம் இருக்கிறது தவிர்க்க வேண்டும். அதனால தான் அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கிறது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தடுத்திருக்காங்க என அவர்கள் பதில் கூறினார்கள். அந்த பொந்துகளில் ஏதாவது விஷ ஐத்துக்கள் இருந்து அவை அவரை தீண்டி விடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜின்கள் மட்டும் இருக்காது, சில நேரத்தில் என்ன ஆயிடும், விஷ இதுகள், பாம்பு, பூச்சி இதெல்லாம் இருக்கும். அது கூட என்ன ஆயிரும், அந்த நபரை கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பொந்துகளில் இருக்கிறத வெறுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. அல்லாஹுடைய பெயர் திக்ருகள் உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு கழிவறைக்கு செல்வது அல்லது திறந்த வெளி கழிப்பிடத்திற்கு செல்வது வெறுக்கப்பட்டதாகும். இங்கே என்ன சொல்கிறாங்க, அல்லாஹுடைய பெயரோ இல்லை திக்ருவோ இப்படிப்பட்ட பொருட்களை கொண்டு கழிவறைக்கும் செல்வது நமக்கு என்ன பண்ணிருக்கு, தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் ஏதும் நிபந்தனம் இருந்தால் அப்போது குற்றம் அல்ல, குற்றமாகாது. ஒருவேளை அது நம்ம கொண்டே போகணும், ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை, அது அல்லாஹ் அறிந்தவன் நம்மளுடைய உள்ளம் என்ன இருப்பது அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட நிமிஷத்தில் நம்ம கொண்டு போவது வந்து அது வந்து நம்ம மீது குற்றமாகாது. இதுக்கு ஆதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடம் சென்றால் தனது மோதிரத்தை கழற்றி வைத்து விடுவார்கள். இந்த ஹதீஸ் பலவீனமானது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் அல்லாஹுவின் பெயர்கள் உள்ளவற்றை கண்ணியப்படுத்தும் விதமாக அது போன்ற பொருட்களை உடன் எடுத்து செல்வதை வெறுக்கப்பட்ட செயலாக அறிஞர்கள் கருதுகிறார்கள். இது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய மோதிரத்தை கழற்றி வச்சிருவாங்களாம், அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் ரூம் போவாங்களாம். அப்படிங்கிறப்போ ஆனால் இது வந்து ஹதீஸ் வந்து பலவீனமானது அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு சான்று எதுவுமே இல்லை. இருந்தாலும் இதில் பல அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அவங்க கழட்டி வச்சு போகிறாங்கன்னா, அது வந்து அல்லாஹுடைய பேர் இதை ஏதாச்சும் பதிச்சிருக்கும், அது வந்து அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்குற மாதிரி இருக்காது உடன் கொண்டு போனால், அதனால் வெளியே வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரம் இப்போ நம்ம வெளி இடத்துல போய் நம்ம போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மோதிரம் ஏதாச்சும் போட்டிருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து வெளியே கழட்டி வச்சு போகிறது சேஃப் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த நிமிஷத்தில் நம்ம கழட்டி வச்சுட்டு நம்ம போகக்கூடாது. அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. நமக்கு அந்த வேறு வழியே இல்லை அப்படின்னா நம்ம கொண்டு போகலாம். அதே சேஃப்டி இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து வெளியே கழட்டி வச்சு போகிறது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க.
மக்கள் பயன்படுத்துகின்ற கரன்சி நோட்டுகளில் அல்லாஹுவின் பெயரோ அல்லது வேறு ஏதும் புனிதமான விஷயங்களை எழுதப்பட்டிருந்தால் அவற்றை வெளியில் வைத்துவிட்டு செல்வது சிரமம் என்று இருப்பின் அது போன்றவற்றை உடன் எடுத்து செல்வது குற்றமாகாது. அதே மாதிரி தான் ஒரு கரன்சி நோட்டில் அல்லாஹோட பெயரோ இல்லைன்னா புனிதமான எதையாச்சும் இது இருக்குன்னா அதை வெளியே வச்சுட்டு போகிறது சேஃப்டி இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்கள் கூடயே ரெஸ்ட் ரூமுக்கு கொண்டு போகிறதுனால அது வந்து என்ன ஆகாது, குற்றமாகாது. ஏன்னா அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன் தான். குர்ஆன் பிரதிகளை கலப்பிடம் எடுத்து செல்வது ஹராம், தடுக்கப்பட்டதாகும். என்னது குர்ஆன் உடைய பிரதிகளை அப்படின்னா அதோடைய பேப்பர்னு இருக்கும் பார்த்தீங்களா, பேப்பரை சில பேர் கிழிச்சு இதெல்லாம் கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, அப்படியெல்லாம் கொண்டு போகிறது என்னது நமக்கு ஹராம். ஹராம்னா என்னது, தவறு, தடுக்கப்பட்டதாகும். இது குர்ஆனை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து குர்ஆனை ஒரு இழிவுபடுத்துகிற ஒரு செயலாகவும் நமக்கு கருதப்படுகிறது. ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் இருக்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்னா பல் துலக்குவது மற்றும் இயற்கை விதிமுறைகளை என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த பிளேலிஸ்ட்டில் நான் வந்து போடுறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் லேர்ன் பண்ணுங்கள், அதுக்குரிய நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. யா அல்லாஹ் எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.